நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்னைக்கு குட் ஃப்ரைடே, புனித வெள்ளி. இந்த நாளிலே கர்த்தர் நம்மளோட பேச அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வரும் என்று நான் விசுவாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அப்பொழுது அவன் பரபாசை அவர்களுக்கு விடுதலையாக்கி இயேசுவையோ வாரினால் அடிப்பித்து சிலுவையில் அறையும்படிக்கு ஒப்பு கொடுத்தான் என்று நாம் வாசிக்கிறோம். சிலுவையில் அறையும்படிக்கு ஒப்பு கொடுத்தான். ஏன் இந்த நாளை புனித வெள்ளி அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்குதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்த நாளாக அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இன்னைக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இதோ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கின்ற தேவ ஆட்டுக்குட்டி ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து ஏதோ ஒரு யூத குலத்திற்காகவோ அல்லது கிறிஸ்தவர்களுக்காகவோ அவர் மரிக்கவில்லை. சிலுவையிலே அவர் முழு உலகத்தினுடைய பாவங்களையும் சுமந்து கொண்டு அவர் சிலுவையிலே உங்களுக்காக எனக்காக அவர் மரித்தார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, வாரினாலே அடிப்பித்து சிலுவையிலே அறையும்படி பரபாஸ் ஒப்பு கொடுக்கிறான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பரபாசை அவர்களுக்கு விடுதலையாக்கி வாரினாலே அடிப்பிச்சு இயேசுவை சிலுவையில் அறையும்படிக்கு தேசாதிபதி ஒப்பு கொடுக்கிறான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்கிறேன். நீங்கள் எப்பேற்பட்ட பாவங்கள் செய்திருந்தாலும், நீங்கள் எப்பேற்பட்ட துரோகங்கள் செய்திருந்தாலும், மனுஷன் மன்னிக்கிறானோ இல்லையோ, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களுக்கு மன்னிக்கிறார். அதற்காகத்தான் அவர் சிலுவையிலே அடிக்கப்பட்டார். அதற்காகத்தான் சிலுவையை அவர் சுமந்தார். தன்னுடைய ரத்தத்தை முழுவதும் அவர் உங்களுக்காக சிந்தினார். சில குற்றங்கள், சில குறைகள் உங்களிடத்தில் இருக்குமே ஆனால், ஆண்டவரே, நான் இந்த ஒரு குற்ற மனப்பான்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்னால சில தவறுகளை நான் செய்து விட்டேன், என்னால் அதை விட்டு வெளியே வர முடியவில்லை, நான் அதற்கு மன்னிப்பு கேட்கிறேன் என்று நீங்கள் ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்பீர்கள். ஆனால் வேத வசனம் இப்படியாக சொல்கிறது, அவருடைய இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி உங்களை சுத்திகரிக்கும். பாவமில்லாத ஆட்டுக்குட்டியாக இயேசு கிறிஸ்து நமக்காக பாவமானார். மறு மயிர் கத்திரிக்கக்கூடிய ஆட்டை போல அவர் வாய் ஒன்று பேசாதபடிக்கு ஊமையாக இருந்தார். ஏன் தெரியுமா? அவர் தவறு செய்யவில்லை. நம்முடைய தவறுகளையும் நம்முடைய குற்றங்களையும் அவர் சிலுவையிலே சுமந்து கொண்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, புனித வெள்ளியை சிறப்பாக ஆம் ஒருவேளை நீங்கள் அனுசரித்து கொண்டிருக்கலாம். ஆலயத்துக்கு போவதிலும் மற்ற காரியங்களில் நீங்கள் பங்கெடுப்பதிலும் உங்களுக்குள்ளே ஆர்வங்கள் இருக்கலாம். ஆனால் உங்களுக்குள்ளே ஒரு முழுமையான ஒரு மனமாற்றம் வந்திருக்கிறதா?
உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது என்கிற நிச்சயம் உங்களிடத்திலே காணப்படுகிறதா? உங்களை நீங்களே பரிசோதிக்கிற நாள் இந்த நாள். நான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறேனா? இயேசு கிறிஸ்துடைய பாவங்களை மன்னித்திருக்கிறாரா என்று உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். உங்களை நீங்களே அவருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுங்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பாவத்தோடு பரலோகம் போக முடியாது. பரிசுத்த இருதயத்தோடு இருக்கிறவர்கள் தான் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். உங்களிடத்திலே பாவம் உண்டு என்ப உண்டு என்பேன் ஆகில் நீங்கள் உங்களை நீங்களே வஞ்சிக்கிறவர்களாக இருப்பீர்கள். நீங்கள் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுவீர்களேயானால் தேவனுடைய கரத்திலிருந்து நீங்கள் இரக்கத்தை பெற்றுக் கொள்வீர்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து உங்களுக்காக அவர் இன்றைக்கு சிலுவையில் அடிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நாள் ஒரு பரிசுத்தமான நாள் என்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. ஆனால் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் பரிசுத்தமாக்கப்படுவதற்காகவே இயேசு கிறிஸ்து தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து அவர் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீங்களா? நீங்க விசுவாசிப்பீங்கன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்க பாவத்தை மன்னிப்பார். நீங்க மற்றவங்களுக்கு செஞ்ச துரோகத்தை மன்னிப்பார். இனி செய்ய மாட்டேன்னு சொல்லணும், இனி நான் அதை விட்டுறேன்னு சொல்லணும். இன்னைக்கு மன்னிப்பு கேட்டுட்டு நாளைக்கு போய் நீங்க பாவத்தை செய்யக்கூடாது. இன்னைக்கு நீங்க துரோகத்துக்கு மன்னிப்பு கேட்டு நாளைக்கு போய் துரோகம் செய்யக்கூடாது. இன்னைக்கு நீங்க அவன் குறை சொல்றதுக்கு மன்னிப்பு கேட்டு நாளைக்கு போய் குறை சொல்லக்கூடாது. இன்னைக்கு பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டு நாளைக்கு போய் பாவம் செய்வீர்களே ஆனால் அது மன்னிக்கப்படாது. ஆகையால் இந்த நாளை நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லுங்கள், இயேசு கிறிஸ்து உனக்காக மரித்தார், உன்னுடைய பாவங்களுக்காக மரித்தார், உன்னுடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையில் தொங்கினார் என்று இந்த நற்செய்தியை மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். நீங்களும் பரலோக ராஜ்யம் செல்ல முடியும், அவர்களும் பரலோக ராஜ்யத்துக்கு வர ஆயத்தமாயிருக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு ரெண்டு பேருக்காவது இயேசுவை பற்றி சொல்வீர்களா? இன்றைக்கு ஒரு ஐந்து பேருக்காவது இயேசுவை பற்றி சொல்வீர்களா? அவர் எதற்காக அடிக்கப்பட்டார் என்று இந்த சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு அறிவியுங்கள். தேவனுடைய கதையை சொல்லுங்கள், தேவனுடைய வாழ்க்கையின் வரலாறை சொல்லுங்கள். அப்பொழுது அவருடைய கண்கள் திறக்கப்படும், அவர்களும் பரலோக ராஜ்யத்துக்கு பாக்கியமுள்ளவர்களாக மாறுவார்கள். நீங்களும் ஆத்துமாக்களோடு பரலோகத்துக்கு செல்ல முடியும். இன்றைக்கு அதை செய்யுங்கள். இந்த நாள், இந்த புனித வெள்ளி உங்களுக்கு ஒரு புனிதமான நாளாய், ஒரு ஆத்தும ஆதாயம் செய்கிற நாளாய் தேவன் உங்களுக்கு மாற்றி தருவாராக. God bless you.